அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று இயேசுவின் செய்தி தலை நிமிர்ந்து நில்லுங்கள் என்னும் செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். பாரதியார் ஒரு கனவு கண்டார். பாரதியாருடைய கனவுகளில் ஒன்று நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள். எனவே நிமிர்ந்த நன்னடை, தலை நிமிர்ந்து நில்லுங்கள் என்பது இயேசுவின் போதனையாக, இயேசுவின் வாழ்வியல் மதிப்பீடாக இருந்தது. அவர் பலரையும் தலை நிமிரச் செய்தார். ஒரு செய்தியை நாம் வாசிக்கலாம். லூக்கா நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் பத்து முதல் பதிமூன்று முடிய உள்ள இறை வாக்குகளில் உடல் ஊனமுற்ற பெண்ணை இயேசு குணப்படுத்துகிறார். அவரை பற்றி பதினோராவது இறைமொழி சொல்கிறது, அந்த பெண் சிறிதும் நிமிர முடியாதவாறு கூன் விழுந்த நிலையில் இருந்தார். தலை குனிந்தவாறு அவர் இருந்தார். கூன் விழுந்த, அது ஒரு உடல் சார்ந்த உளம் சார்ந்த ஒரு நோயாக இருக்கிறது. இன்று நம்முடைய வாழ்வில் இந்த உலகில் பல மனிதர்கள் தலை குனிந்து நிற்கிறார்கள் பல காரணங்களால். பொருளாதார குறைவினால், உளவியல் சிக்கல்களால், வாழ்வின் தோல்விகள், அவலங்கள், அவமானங்களால் தலைகுனிந்து நிற்கிறார்கள். நாம் அவர்களை இயேசுவைப் போல தலை நிமிரச் செய்ய வேண்டும். லூக்கா பதிமூணு பன்னிரெண்டு பதிமூணுல வாசிக்கிறோம். இயேசு அவரை கண்டு அருகே கூப்பிட்டு, அம்மா, உமது நோயிலிருந்து நீர் விடுவிக்கப்பட்டுள்ளீர் என்று கூறி தம் கைகளை அவர் மீது வைத்தார். உடனே அவர் நிமிர்ந்து கடவுளை போற்றி புகழ்ந்தார். நிமிர்ந்து என்ற சொல் அருமையான ஒரு சொல். இயேசு அவரை தலை நிமிரச் செய்தார். தலை குனிந்து நின்ற மக்களை இயேசு தலை நிமிரச் செய்தார். பல எடுத்துக்காட்டுகள். விபசாரத்தில் பிடிபட்ட பெண்ணை பற்றி யோவான் நற்செய்தியில வாசிக்கிறோம். அவர் தலை குனிந்து நின்றார். எல்லாரும் அவர் மீது கல் எறிவதற்கு ஆயத்தமாக இருந்தார்கள். இயேசு ஒரே சொல்லால் அவர்களை அனைவரையும் அகற்றி விட்டார். உங்களில் பாவமில்லாதவர் முதல் கல்லை எறியட்டும் என்று சொன்னவுடன் அனைவரும் கலைந்து சென்று விட்டார்கள். தலை குனிந்து நின்ற பெண்ணை, அம்மா, நானும் தீர்ப்பிடேன் என்று சொல்லி அவரை தலை நிமிரச் செய்தார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்வில் நாமும் நம்முடைய வாழ்விலும் எத்தனையோ வேளைகளில் நாம் தலைகுனிந்து நின்றிருக்கிறோம். அப்பொழுதெல்லாம் இயேசு நம்மை தலை நிமிரச் செய்திருக்கிறார். கடவுளுக்கு நாம் நன்றி உள்ளவர்களாக வாழ்வோமாக. அவ்வாறே நாமும் தலைகுனிந்து நிற்கிற பிறரை இயேசுவைப் போல தலை நிமிரச் செய்வோமாக. அதுவே இயேசுவுக்கு நாம் செய்கிற மிகப்பெரிய இறை புகழ்ச்சி. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.